Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு கப்பில் வேர்க்கடலை நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வேர்க்கடலையவே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீங்கள் பச்சையாக சாப்பிட்டாலும் சரி, அல்லது இதை வாணலில் போட்டு நல்லா வறுத்து அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டாலும் சரி, ஆனால் பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா பாதாமை விட அதிக அளவு இதில் ஊட்டச்சத்து அடங்கியுள்ளது. நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்காது, இது சாதாரணமாக வேர்க்கடலை தானே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் வேர்க்கடலையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த வேர்க்கடலையை நம்ம கைப்பிடி அளவுக்கு கருப்பட்டியோடு நீங்கள் டெய்லியும் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு அதிகமான பலம் என்பது கிடைக்கும். அதே மாதிரி நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் அத்தனையும் சரி செய்யும். நரம்புகளை மெயினாக பலமாக்கக்கூடியதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். அவர்களெல்லாம் சாப்பிட்டு வந்தாங்கன்னா ஞாபக மறதி என்ற பிரச்சனை இருக்கவே இருக்காது. மூளைத்திறன் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி நரம்புகளினுடைய அந்த துடிப்பை அதிகரிக்கக்கூடியது. நாம் எந்த நேரமும் பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாக இருக்க நம்மளுடைய நரம்பு மண்டலங்கள் பலமாக இருக்கணும். இதை சாப்பிட்டாலே நம்ம உடல் நல்ல சுறுசுறுப்பாக நல்ல எனர்ஜியாக இருக்கும். அதே மாதிரி தாம்பத்தியத்திலையும் அப்படிதாங்க. விரைப்புத்தன்மைக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பொருள் இந்த வேர்க்கடலை. ஆண்களினுடைய விரைப்புத்தன்மை ரொம்ப நேரம் நீடிக்கவும் சரி, ரொம்ப நேரம் தாம்பத்தியத்தில் ஈடுபடவும் சரி, இது யூஸ்ஃபுல்லானது. கண்டிப்பாக சாப்பிடுங்க.